ஆறு மாதத்திற்கான சிசிடிவி ஃபுட்டேஜை செக் செய்தார் ராஜசேகர். கல்கி வெளியே சென்றதற்கும் யாரோ உள்ள வந்ததற்கும் எந்த ஆதாரமும் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ராஜசேகருக்கு கல்கி மீதிருந்த கோபம் சிறிது குறைந்தாலும் எப்படி இந்த சம்பவம் நடந்தது என அதிர்ச்சி அடைந்தபடி தனக்குள்ளே யோசித்து நின்றார் ராஜசேகர். ஏதோ பெரிய சதி நடக்கிறது என்று மட்டும் ராஜசேகரால் உணர முடிந்தது.
மன்னிச்சிருமா, நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன்.
பரவாயில்லப்பா, இப்பவாவது உங்களுக்கு நம்பிக்கை வந்ததே, அதுவே போதும்.
இந்த பிரெக்னன்சி விஷயம் நம்மளை தவிர யாருக்கும் தெரியக்கூடாது.
உங்க பொண்ணு பிரெக்னண்டா இருக்கா.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கல்கி பிரெக்னன்சி யாருக்கும் தெரியக்கூடாது.
என்ன மாமா, எப்படி நம்ம ட்ரெய்லர்?
இந்த வீடியோ எங்கேயும் வெளியே போகக்கூடாது. யாரா நீ? உனக்கு என்ன வேணும்?
அப்போ நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா? சரி, ஸ்பீக்கர்ல போடுங்க, உங்க பொண்ணு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் எதை வேணாலும் பண்றேன். என்னால அது மட்டும் பண்ண முடியாது.
முடியாதுன்னு சொல்ற நிலைமையில நீங்க இல்ல மாமா. அதே சமயம் கௌதமின் அப்பா அருணாச்சலம் ராஜசேகருக்கு கால் செய்தார்.